நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க.
நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் முதல் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று முழுவதும் துவாதசி திதி அமைந்துள்ளது. நட்சத்திரம் இன்று இரவு பத்து மணி ஒன்பது நிமிடம் வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிஷம். சந்திராஷ்டமம் சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு மற்றும் சந்திரன், விருச்சிகத்தில் கேது மற்றும் செவ்வாய், தனுசில் சுக்கிரன் மற்றும் புதன், மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு.
நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம்.
தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பகவானுடன் சூரிய பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சுக்கிர பகவானுடன் புதன் பகவான் இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு விடாமுயற்சி கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு அருமையான தினமாக உங்களை மாற்றிக்கொள்ள ஒரு த சிறந்த தருணமாக இன்று அமையும். இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். இருந்தாலும் உங்களது நண்பர்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் நடந்து கொண்டு அல்லது கூறிவிட்டு பகையா நண்பர்களை பகையாக பகையாளிகளாக மாற்றிக்கொள்ளாமல் நீங்கள் இன்றைய தினம் கவனமாக செயல்பட வேண்டிய நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுதும் சில கவனமாக இருப்பது மிக மிக அவசியம். கவனமில்லாமல் நீங்கள் எந்த வேலையிலும் இன்றைய செய்ய விட வேண்டாம். இதனால் உங்களுக்கு சில தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை மிகவும் இனிமையாக அமையும். காதலில் ரோஜாக்கள் பூத்து குலுங்கும். காதல் அற்புதமாக உணரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் இல்வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையும். இல்வாழ்க்கையில் இன்றைய தினம் ஒரு சொர்க்கத்தை உணரக்கூடிய ஒரு அருமையான தினமாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் இரண்டு நிறங்களையும் பயன்படுத்தலாம். இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஏழு.
இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் துலாம் டுடே rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. உணவு கட்டுப்பாடு மிக மிக அவசியம். உடலில் சில விதமான மந்தத்தன்மையும் சோர்வும் காணப்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வியாபாரம் தொடர்பான ரகசியங்களை நீங்கள் யாருடனும் பகிர வேண்டாம். மிகவும் ஒரு ஜாக்கிரதையாக கையாள வேண்டிய நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகிறது. மேலும் இன்றைய தினம் நீங்கள் இன்று முழுவதும் சந்திராஷ்டமம் அமைந்துள்ளதால் நீங்கள் யாருடனும் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பதும் நல்லது. மேலும் கொடுக்கல் வாங்கலில் நீங்கள் சற்று சிந்தித்து செயல்படுவது மிக மிக அவசியமான ஒன்றாக இன்றைய தினம் அமைகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் அனைவருடனும் அனுசரித்து செல்லுங்கள். யாருடனும் பகைமையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இல்லையெனில் நண்பர்கள் கூட பகையாளிகளாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் உள்ளது. எனவே சற்று கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினம் உங்களது பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை நீங்கள் உணர்வீர்கள். கனிவுடன் நடந்து கொள்ள வேண்டிய நாளாக இன்று அமைகிறது.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.